மணத்தக்காளி கீரையில் ஒரு ரசம் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு. இது மூணுத்தையுமே எண்ணெய் இல்லாமல் தனியாக ரோஸ்ட் பண்ணுறோம். இந்த இன்க்ரீடியன்ஸை மிக்சி ஜாரில் கொட்டி இது மாதிரி ஒரு ஃபண்டாஸ்டிக் பவுடராக அரைச்சி வச்சுட்டோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், அதில் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கேன். மணத்தக்காளி கீரை வாஷ் பண்ணி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கழனி தண்ணின்றது அரிசியை வாஷ் பண்ண தண்ணி. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் ஆன பிறகு அந்த ரசப்பொடி இருக்கு இல்லைங்களா, அதை கோபுரம் மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் போடுறோம். பெருங்காயத்தூள், தேங்காய் பால் வச்சுருக்கேன், அதை அப்படியே கொட்டிட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு ஃபேன்டாஸ்டிக் மணத்தக்காளி கீரை ரசம், நேச்சுரல் ரெமெடி, வீட்டில் இருக்கிற ரெமெடி. நார்மல் அல்சர் ஹீட்டில் வர புண்ணு அது மாதிரி இருந்தால் மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டாலே போதுங்க, ரெண்டு நாளில் கம்ப்ளீட்டாக குணமாயிடும். ஸோ மணத்த